மத்திய ஆப்பிரிக்க குடியரசில் குழந்தை திருமணத்திலிருந்து பெண்களை முழுமையாக பாதுகாக்க இதுவரை எந்த சட்டமும் இல்லை. ஒவ்வொரு நிமிடமும் பெண் குழந்தைகள் அவர்களின் வயதை விட நான்கு மடங்கு அதிகமாக இருக்கும் ஆண்களுடன் திருமணம் செய்து கொள்கிறார்கள். குழந்தை திருமணம் பெண்களின் கல்வியை குறைக்கிறது. ஏனெனில் பெண்கள் பெரும்பாலும் திருமணமானவுடன் அவர்களில் பலர் விரைவில் கர்ப்பமாகி விடுவார்கள். அவர்கள் தங்கள் குழந்தைகளை கவனிக்க வேண்டும், பள்ளிக்கு செல்ல முடியாது. இது பெண்களையும் அவர்களது குடும்பங்களையும் வறுமையின் சுழற்சியில் சிக்க வைக்கிறது. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நிலவரப்படி மத்திய ஆப்பிரிக்க குடியரசில் அறுபத்தி எட்டு சதவிகிதம் பெண்கள் பதினைந்து வயதிற்கு முன்பே திருமணம் செய்து கொள்கிறார்கள். அதே சமயம் இருபத்தி ஒன்பது சதவிகிதம் பேர் பதினைந்து வயதை அடையும் முன்பே திருமணம் செய்து கொள்கிறார்கள். திருமணம் செய்ய பதினெட்டு வயதுக்கு மேல் இருக்க வேண்டும் என்று சட்டம் இருந்தாலும் பெற்றோரின் சம்மதம் கிடைத்தால் குழந்தைகளை திருமணம் செய்ய அனுமதிக்கப்படுகிறது. மத்திய ஆப்பிரிக்க குடியரசு இரண்டாயிரத்தி மூன்றில் குழந்தை திருமணத்தை தடை செய்வது தொடர்பான பிரிவு இருபத்தி ஒன்று உட்பட குழந்தைகளின் உரிமைகள் மற்றும் நலன் குறித்த ஆப்பிரிக்க சாசனத்தில் கையெழுத்திட்டுள்ளது. ஆனால் இது இன்னும் அங்கீகரிக்கப்படவில்லை. யுரேனியம் இருப்புகள், கச்சா எண்ணெய், தங்கம், வைரங்கள், கோபால்ட், மரக்கட்டைகள் மற்றும் நீர் மின்சாரம், கணிசமான அளவு விளை நிலங்கள் போன்ற குறிப்பிடத்தக்க கனிம வைப்பும் பிற வளங்களும் இருந்தாலும் மத்திய ஆப்பிரிக்க குடியரசு பத்து ஏழ்மையான நாடுகளில் ஒன்றாகவே இருக்கிறது. மத்திய ஆப்பிரிக்க குடியரசின் நாணயம் சி எஃப் ஏ பிராங்க் ஆகும். இது பிரெஞ்சு மேற்கு ஆப்பிரிக்காவின் முன்னாள் நாடுகளில் ஏற்றுக்கொள்ளப்பட்டு யூரோவிற்கு நிலையான விகிதத்தில் வர்த்தகம் செய்யப்படுகிறது. மரவள்ளிக்கிழங்கின் மொத்த உற்பத்தி ஆண்டுக்கு இரண்டு லட்சம் முதல் மூன்று லட்சம் டன்கள் வரை இருக்கிறது. மத்திய ஆப்பிரிக்க குடியரசு அதன் சமீபத்திய உள்நாட்டு மோதல்கள், உறுதியற்ற தன்மை, நாட்டின் சில பகுதிகளில் குறிப்பாக வடக்கு மற்றும் வடமேற்கு பகுதிகளில் பாதுகாப்பு இன்மை காரணமாக சுற்றுலாத்துறையில் குறைந்துள்ளது. சமீபத்திய ஆண்டுகளில் நாட்டின் பாதுகாப்பு நிலைமையை மேம்படுத்த அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. அதன் சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதில் ஓரளவு முன்னேற்றம் கண்டுள்ளது. சாங்கா ரிசர்வில் ஆயிரம் சதுர கிலோமீட்டர் காடுகளில் சதுப்பு நில பகுதிகளும் கனிம வளங்கள் நிறைந்த இடங்களும் உள்ளன. வனவிலங்குகள், குறிப்பாக யானைகள் அதிக எண்ணிக்கையில் இருக்கின்றன. மேலும் இது ஒரு முக்கியமான பறவை பகுதியும் கூட.
காங்கோ குடியரசின் குறுக்கே பாய்ந்து காங்கோ ஆற்றில் சேர்வதற்கு முன் சங்கா நதி கேமரூன் மற்றும் காருக்கு உள்ளேயும் வெளியேயும் பாய்கிறது. சுருக்கமாக நாடுகளுக்கு இடையேயான எல்லையை உருவாக்குகிறது. தேசிய பூங்கா வழியாகச் செல்லும் குறுகிய பகுதி காடுகளின் வழியாக இயற்கையான போக்குவரத்தை ஏற்படுத்தி இருக்கின்றன. நதி பயணத்தில் வழியும் நீர்வீழ்ச்சிகளையும் வனவிலங்குகளையும் பார்த்து கொண்டே படகு சவாரி செய்யலாம். மனோவோ கவுண்டா செயின்ட் புளோரிஸ் என்பது மத்திய ஆப்பிரிக்க குடியரசின் மிகப்பெரிய பூங்கா ஆகும். இது பதினேழாயிரத்து நானூறு சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்டது. நாட்டின் வடகிழக்கு பகுதியில் அமைந்துள்ள இந்த தேசிய பூங்கா இரண்டு உயிரியல் மண்டலங்களை உள்ளடக்கிய பல்வேறு தாவரங்கள் மற்றும் விலங்கினங்களை கொண்டதாகும். இந்த பூங்கா ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டில் யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய தளமாக நிறுவப்பட்டது. பின்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்பதில் அழிந்து வரும் நினைவுச் சின்னங்களில் ஒன்றாக பட்டியலிடப்பட்டது. ஆப்பிரிக்க பாதுகாப்பு அறக்கட்டளையால் நிர்வகிக்கப்படுகிறது. தேசிய அரசாங்கத்துடன் சேர்ந்து இந்த பூங்காவில் பல்வேறு கருப்பு காண்டாமிருகங்கள், யானைகள், நீர் யானை, குறிப்பிடத்தக்க தாவர வகை உட்பட ஐம்பத்தி ஏழுக்கும் மேற்பட்ட பாலூட்டி இனங்களும் உள்ளன. போலி நீர்வீழ்ச்சி. இந்த கண்கவர் நீர்வீழ்ச்சி பாங்குய் தலைநகரிலிருந்து நூறு கிலோமீட்டர் வடமேற்கே போவாலி நகரில் அமைந்துள்ளது. இந்த நீர்வீழ்ச்சி எம் பாரி ஆற்றின் குறுக்கே அமைந்துள்ளது. இந்த நீர்வீழ்ச்சி தோராயமாக நூற்று அறுபத்தி நான்கு அடி உயரமும் எண்ணூற்று இருபது அடி அகலமும் கொண்டது. கெம்பே நீர்வீழ்ச்சி மத்திய ஆப்பிரிக்க குடியரசில் உள்ள மிக அழகான நீர்வீழ்ச்சியாகும். காங்கோ ஜனநாயக குடியரசின் எல்லையில் அமைந்துள்ள இந்த நீர்வீழ்ச்சி சிறிய நகரமான கெம்பேவில் அமைந்துள்ளது. கெம்பே என்பது பெரும்பாலும் பழங்குடியினர் பிரதேசமாகும். இது ஓலைக் கூரைகள் மற்றும் மண்ணால் கட்டப்பட்ட குடியிருப்புகளால் ஆனது.
ஒரு நாட்டின் உணவு வகைகள் மற்றும் மொழி ஆகியவை அதன் கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியங்களை சித்தரிக்கின்றன. உணவு வகைகளை பொறுத்தவரை மத்திய ஆப்பிரிக்க குடியரசின் பெரும்பான்மையான மக்கள் காய்கறிகள், இறைச்சி, மீன் மற்றும் பூச்சிகளை உட்கொள்கிறார்கள். முக்கிய உணவுகள் திணை, அரிசி, எள், சோளம் போன்றவையாகும். எகுசி ஸ்டூ என்பது ஒரு பிரபலமான மேற்கு ஆப்பிரிக்க உணவாகும். காய்கறிகள், கீரைகளுடன் முலாம்பழம் விதைகள் கலந்து தக்காளி மற்றும் மிளகுடன் சமைக்கப்படுகிறது. முவாம்பா என்பது கோழியிலிருந்து தயாரிக்கப்படுகிறது. இது தக்காளி, வெங்காயம், உப்பு, பூண்டு, பூசணி, எலுமிச்சைச்சாறு, பாமாயில் ஆகியவை சேர்த்து தயாரிக்கப்படுகிறது. பூசணிக்காயின் இனிப்பு ருசியால் காரமான சுவை மென்மையாக்கப்பட்டு ஒரு வித்தியாசமான சுவை கொண்டு வரப்படுகிறது. காண்டா டி நிமா என்பது மத்திய ஆப்பிரிக்க குடியரசில் மிகவும் பிரபலமான உணவு. துண்டு துண்டாக வெட்டப்பட்ட மாட்டிறைச்சியுடன் பூசணி விதைகள் கலந்து செய்யப்படும் சுவையான உணவாகும். சிச்சிங்கா என்பது வறுக்கப்பட்ட இறைச்சியாலான ஒரு உணவாகும். சூயா எனப்படும் மசாலா கலவையுடன் பதப்படுத்தப்படுகிறது. சூயா வேர்க்கடலை, அரைத்த மசாலா, மிளகாய் ஆகியவற்றை பயன்படுத்தி தயாரிக்கப்படுகிறது. ஜோலோஃப் அரிசி, சாலடுகள், வறுத்த வாழைப்பழங்களுடன் சேர்த்து உண்ணப்படுகிறது.